எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் நம்ம சுக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுக்கை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுட்ரு எடுத்து லைட்டாக குழச்சிட்டு காய்ச்சலோ தலைவலியோ இருக்கிறவங்க, எட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். அவங்க வந்து பத்து மாதிரி போடுறச்சே கண்டிப்பாக அந்த த காய்ச்சலும் சரி தலைவலியும் சரி கண்டிப்பாக குணமாகும். இது வந்து அஞ்சரை பெட்டியில் இருக்க வேண்டிய ஒரு மருந்து. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியை மிஞ்சிய சாமியும் இல்லைன்னு இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. இந்த சுக்கை வந்து ஜப்பான் கம்போ மருத்துவத்திலையும் இதை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. இந்த சுக்குக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பித்தம் போக்கும் சுக்கு. காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, மாலை கடுக்காய். இதை அருந்தினாலே சித்த மருத்துவ பாடல்லே உண்டு. காலையில் இஞ்சி, மத்தியானம் சுக்கு, மாலையில் கடுக்காய் சாப்பிட்டா எந்த நோயுமே வராது. எல்லா நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது கொடுக்கக்கூடியது. இது வந்து பித்தம், நிறைய பேருக்கு உடம்புல பித்தம் சேர்ந்துருக்கும். நிறைய டீ குடித்து அந்த பித்தம் இல்லை வேறு ஏதாவது ச ஃபுட்டுனால கூட பித்தம் வந்து சேரும். அந்த பித்தத்தெல்லாம் சமப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வந்து இந்த சுக்குக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. இந்த வயிற்று உப்புசமாக இருக்கலாம், இல்லை குடலில் புண்ணு இருக்கலாம், வந்து ஒரு வாய்வு தொல்லையாக இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு மெடிசன் என்னென்னா இந்த சுக்கு தான். இந்த சுக்கை வந்து கொத்தமல்லி விதையோட சம அளவு எடுத்து காப்பித்தூள் மாதிரி கஷாயம் செய்து அதோடைய பனவெல்லத்தையும் சேர்த்து நம்ம இருமுறை காலையில் மாலையில் சாப்பிட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக அஜீரண கோளாறு அப்படிங்கிறது வரவே வராது. அதே மாதிரி தலைவலிக்கும் இந்த நிவாரணம் வந்து சுக்கு தான். மைக்ரேன் தலைவலியாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெண்டு சைடுமே வலிக்கிற தலைவலியாக இருக்கட்டும், இல்லை பின் மண்டையில் வலிக்கிற தலைவலியாக இருக்கட்டும், எந்த தலைவலியாக இருந்தாலும் இந்த சுக்கை வந்து மூன்று சிட்டிகை தான் எடுத்துக்கணும். சுக்குத்தூளை தேனில் குழச்சி உணவுக்கு பின் காலையும் மாலையும் நாற்பத்தஞ்சு நாட்கள் சாப்பிட்டுட்டு வரச்சே இந்த ஒத்த தலைவலி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இஞ்சியை மேல் தோல் சீவி சிறு துண்டுகளாக்கி தேனில் ஊற போட்டு கூட காலையில் அந்த தேனோடு சேர்த்து சாப்பிட தலைவலி கண்டிப்பாக சரியாகும். சரி, இந்த பெண்களுக்கு மாதவிடாய்க்கு முந்தைய நாட்களில் வலி வந்து ஸ்டார்ட் ஆகும். சில பேருக்கு தலைவலி வரும், சில பேருக்கு வயிறு வலி வரும். அதுக்கு வந்து இந்த இஞ்சி ரசாயனம், அதாவது இது வந்து இஞ்சி கஷாயத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கறச்சே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வயிற்று வலியாக இருக்கட்டும், இந்த தலைவலியாக இருக்கட்டும், கம்ப்ளீட்டாக சரியாகும். அதே மாதிரி இந்த கருவுற்ற தாய்மார்கள் பித்த வாந்தினால நிறைய வாந்தி எடுப்பாங்க. அவங்களுக்கு இதை ஒரு சிட்டிகை போட்டு கஷாயம் மாதிரி நல்லா கொடுத்துட்டே வரச்சே அவங்களுக்கு அந்த பித்த வாந்தி நிற்கும். அதே மாதிரி நல்லெண்ணெயில் காய்ச்சி இந்த சுக்கு தைலம், அந்த சுக்கு கஷாயத்தை, அந்த சுக்கு பவுடரை போட்டு நீங்கள் அதை தலையில் தேய்ச்சிட்டு வரச்சேயும் இந்த தலைவலி, தலைபாரம், சைனஸ்ஸு இது எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாகும். ஏன்னா இந்த சுக்குக்கு வந்து அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய தொடர்ந்து அந்த ஃபுட்டில் வந்து எடுத்துப்போம். அதே மாதிரி இஞ்சி ரசாயனம், அதாவது இஞ்சி கஷாயம், இஞ்சி ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், இஞ்சியை மேல் தோல் சீவிட்டு சிறு துண்டுகளாக்கி ஈரத்தன்மை போக மின்விசிறி காற்றில் உலர்த்தி காற்றில் உலர்த்தி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சிறு துளி நெய் விட்டு இஞ்சியை வறுத்து எடுத்துக்கொள்ளவும். இதே போல் சீரகத்தையும் துளி நெய்யில் வறுத்துட்டு வறுத்த இஞ்சி சீரகம் இரண்டையும் பொடித்து கொள்ளவும். நூறு கிராம் பனை வெல்லம் அல்லது நாட்டு வெல்லத்தில் இந்த பொடியை போட்டு கிளறி ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுட்டு இதை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம், நிறைய எடுத்து சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வரச்சு இது என்ன ஆகும்னா, இந்த இஞ்சி ரசாயனம்னு இதுக்கு பேர். இதை இஞ்சி லேகியத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறச்சே நீங்கள் மேலே சொன்ன அத்தனை வியாதியும் கண்டிப்பாக குணமடையும். இதை சாப்பிட்டு பயனடைந்து இதை மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஒத்த தலைவலியில் அவஸ்தைப்படுவாங்க, அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். Thank you so much for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.